என் இனிய மாணவ செல்வங்களுக்கு என்னுடைய வணக்கங்கள். இன்றைக்கு ஆறாம் வகுப்பிற்குரிய தேர்ட் டேர்மில் உள்ள செகண்ட் யூனிட்டில் உள்ள செய்யுளை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம இன்றைக்கி வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்டில் கேளுங்க. நீங்கள் நல்லவர். எல்லாரை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய மனசாட்சிக்கு பயந்து நடக்கிற எல்லாருமே நல்லவங்க தான். அதே மாதிரி இங்கே ஒரு அயல்நாட்டு கவிஞர் நீங்கள் நல்லவர் அப்படின்ற தலைப்பில் ஒரு கவிதை எழுதியிருக்காரு. அதை தான் இங்கே பாடமாக கொடுத்துருக்காங்க. அந்த காலங்களிலேருந்து இந்த காலம் வரைக்கும் இலக்கியங்களில் மக்களுடைய வாழ்வை நெறிப்படுத்தி, அதாவது சிறப்பான வகையில் அறவழியில் உண்மையான வகையில் அமைத்து கொள்வதற்காக நிறையா பாடல்கள், கவிதைகள் அந்த மாதிரி நிறைய எழுதியிருக்காங்க. அதே மாதிரி இங்கு ஒரு கவிஞர், அயல்நாட்டு கவிஞர், அதாவது வெளிநாட்டு கவிஞர் எழுதிய ஒரு கவிதையை இங்கே பாடமாக கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு அவரை பற்றி ஆசிரியர் குறிப்பை நம்ம பார்த்துக்கலாம். கலீல் கிப்ரான், லெபனான் நாட்டை சேர்ந்த இவர் ஒரு புதின ஆசிரியர். புதினம் அப்படின்னா நாவல், கட்டுரை ஆசிரியர். அது மட்டும் இல்லாமல் கட்டுரை எழுதியிருக்காரு. இவர் ஒரு ஓவியர். ஏன்னா பன்முக ஆற்றல், அதாவது பன்முகம்னா நிறைய ஆற்றல் கொண்டவர். இப்பாடப்பகுதியில் கவிஞர் புவியரசு மொழிபெயர்த்த தீர்க்கதரிசி என்னும் நூலில் இடம்பெற்றிருக்கு இந்த பாடல். அதாவது மொழிபெயர்ப்பு அப்படின்றது ஒரு பாடலை நம்மளுடைய லாங்குவேஜில், நம்மளுடைய மொழியில் அந்த பாடலை டிரான்ஸ்லேஷன் பண்ணுறதா மொழிபெயர்ப்பு. அந்த மொழிபெயர்த்த, அதாவது இந்த கலீல் கிப்ரான் எழுதிய பாடலை புவியரசு அப்படின்றவர் மொழிபெயர்த்திருக்காரு தீர்க்கதரிசி அப்படின்ற தலைப்பில். அந்த பாடலை பற்றி நம்ம பார்க்கலாம். நீங்கள் நல்லவர். வாழ்க்கை பின்திரும்பி செல்லாது, நேற்றுடன் ஒத்துப்போகாது. கொடுப்பவரின் பரிசுடன் அவருக்கு சமமாக எழுதுங்கள், சிறகுகளின் மீது எழுதுவது போல. வாழ்க்கை பின்திரும்பி செல்லாது. என்றைக்குமே நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம பின்னாடி போக முடியாது. முடிஞ்சது முடிஞ்சதான். நேற்றுடன் ஒத்துப்ப, அது மாதிரி நேற்று ஒரு மாதிரி இருக்கும், இன்று ஒரு மாதிரி. என்னைக்கும் நேற்றைய நாள் இன்றைய நாளுடன் ஒத்து போகாது. கொடுப்பவரின் பரிசுடன் அவருக்கு சமமாக எழுங்கள், சிறகுகளின் மீது எழுவது போல. அதாவது என்றைக்குமே பரிசு நமக்கு தேவையில்லை. நம்ம ஒருத்தர் நமக்கு பரிசு கொடுக்குறான்னா அந்த பரிசுக்கு தகுதியான ஆளுகளாக நம்ம இருக்கணும். நம்மளுடைய திறமையை சிறகுகள் விரித்து பறப்பது போல நம்மளுடைய திறமையை வளர்த்துக்கணும். உழைக்கும் போது நீங்கள் புல்லாங்குழலாகி விடுகிறீர்கள். அதன் இதயம் காலத்தின் கிசுகிசுப்பை ஒரு இசையாக மாற்றி விடுகிறது. உங்களுக்குள் இருக்கும் நன்மையை பற்றித்தான் நான் பேச முடியும், தீமையை பற்றி அல்ல. அதாவது கவிஞர் என்ன சொல்றாரா, உழைக்கும் போது நீங்கள் புல்லாங்குழல் ஆகிவிட. இப்போ புல்லாங்குழலுடைய தன்மை என்ன? புல்லாங்குழல் இசைக்கும் போது அதோடைய நம்ம வாசிக்கும் போது அதோடைய இனிமை மிக அழகாக இருக்கும். அதே மாதிரி நம்ம உழைக்கும் போது அதற்கான பலன் நமக்கு நன்மையை மட்டும்தான் தெரியும். அதன் இதயம் காலத்தின் கிசுகிசுப்பை ஒரு இசையாக மாற்றி விடுகிறது.
அதாவது எப்பயுமே வந்து நம்ம காலத்திற்கேற்ப நம்மளுடைய திறமையை வந்து வளர்த்துக்கணும். அந்த மாதிரி வளர்த்துக்கும் போது அதற்கான நன்மைகள் வந்து சிறப்பான முறையில் அப்படி எப்படி வந்து ஒரு புல்லாங்குழலை நேர்த்தியான முறையில் நம்ம இசைக்கும் போது அதற்கான பலனையும், அதாவது அந்த இசையை வந்து நம்மளால் உணர முடியுமோ, அதே மாதிரி ஒரு தொழிலை ஒரு நம்மளுடைய உழைப்பை சிறப்பான முறையில் தரும்போது அதற்கான நன்மையை நம்மளால் சிறப்பான முறையில் வந்து அடைய முடியும். நன்மையை பற்றித்தான் நான் பேச முடியும், தீமையை பற்றி எப்பயுமே நம்ம வந்து நன்மையை பற்றி தான் பேசணும்னு ஆசைப்படுவோம், தீமையை பற்றி இல்லை. உங்கள் சுயத்துடன் நீங்கள் ஒருமைப்பாடு கொண்டிருக்கும் போது நீங்கள் நல்லவர். சுயம் அப்படின்னா சுயமரியாதைன்னு ஒன்று இருக்குது. நம்மளை வந்து அதாவது இன்சல்ட் அப்படின்னு சொல்லி ஆங்கிலத்தில் சொல்லுவோம். அந்த எல்லாருமே வந்து நம்ம சுயமரியாதையோட தான் வாழணும்னு ஆசைப்படுவோம். நீங்கள் ஒருமைப்பாடு கொண்டிருக்கும் போது நீங்கள் நல்லவர். எப்பவுமே ஒற்றுமையாக இருக்கும்போது அதனால் நமக்கு நன்மை மட்டும்தான் கிடைக்கும். என்னை போல் இரு பழுத்து உன் உள்ளீடுகளை எல்லாம் முழுசாய் கொடு என்று பழம் வேரை பார்த்து நிச்சயமாக சொல்லாது. பழம் எப்பயுமே வந்து நான் வந்து நீ வந்து வேர்கிட்ட இருந்து எனக்கு ஏதாவது கொடு அப்படின்னு சொல்லிட்டு பழம் வந்து பழுக்காது. ஆனால் இதே இது வேர் என்ன பண்ணும்? தண்ணி வைக்கணும், உரம் வைக்கணும், அந்த மாதிரி வந்து வேர் வந்து எதிர்பார்க்கும். ஆனால் பழம் என்றைக்குமே எதிர்பார்க்காது. பழம் வேரை பார்த்து நிச்சயமாக சொல்லாது. கொடுப்பது பழத்தின் இயல்பு, பெறுவது வேரின் இயல்பு. அதுதான் ஒரு மக்கள் வந்து ஒவ்வொருத்தங்களோட இயல்பு வந்து கொடுப்பதாக இருக்கும், ஒவ்வொருத்தங்களோட இயல்பு வந்து பெறுவதாக இருக்கும். இந்த இடத்துல வந்து பழத்தினோட இயல்பு மாதிரி நம்மளோட இயல்பை வந்து வளர்க்கிக்கிறோம். எப்பயுமே வந்து அந்த வேரினோட இயல்பு தன்மையை நம்ம வந்து கொஞ்சம் குறைச்சிக்கிறணும். உங்களின் பேச்சின் போது நீங்கள் விழிப்புணர்ச்சியுடன் இருப்பது நல்லது. எப்பயுமே நம்ம பேசும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து வார்த்தைகள் வந்து அதான் தீயினால் சுட்டப்புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்ட, தீயினால் சுட்டப்புண்ணு கூட ஆறிரும், ஆனால் நம்ம நாவினால் சுட்டப்புண் என்றைக்குமே ஆறாது. அதனால் எப்பயுமே நம்மளோட பேசும்போது நம்ம விழிப்புடன் வந்து இருக்க வேண்டும். உறுதியாக கால் பதித்து உங்கள் குறிக்கோளை நோக்கி நடக்கையில் நீங்கள் நல்லவர். இதுதான் என்னுடைய லட்சியம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனதில் வந்து பதித்து நம்மளை குறிக்கோளை நோக்கி நடக்கும்போது நம்ம வந்து எப்பயுமே நம்மளால் நல்லவங்களாக மட்டும்தான் இருக்க முடியும். ஏன்னா குறிக்கோள் இல்லாத மனிதன் என்றைக்குமே வாழ்க்கையில் எதையுமே வந்து சாதிக்க முடியாது. அதை தான் இங்கே வந்து கலீல் கிப்ரான் தன்னுடைய பாடலில் வந்து எழுதியிருக்காரு. அதை புவியரசு அப்படின்ற கவிஞர் வந்து மொழிபெயர்ப்பு செஞ்சிருக்காரு தீர்க்கதரிசி அப்படின்ற நூலில். அதுலேருந்து தான் நமக்கு பாடமாக வந்து நீங்கள் நல்லவர் அப்படின்ற பாடலை வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து என்ன சொல்ல வராருன்னா, மனிதன் வந்து தனக்கான வாழ்க்கையை நம்மளே வந்து தீர்மானிக்கணும்.